Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்கு போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக நான் இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கிறத விட இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து லைட்டாக நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பூண்டு நல்லா தட்டி எடுத்துட்டு இதில் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் உள்ள சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம தாளிக்கும் போது பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். அதனால நான் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படின்னா இதோடையே கொஞ்சமாக காரமாக இருக்குது இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்து இது வந்து ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இது வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக ரெண்டு சுற்றி விட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு சாதத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சூடான சாதத்தில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாதம் மீதமாயிடுச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதோடையே பூண்டு மிளகாய் தூளெல்லாம் தட்டி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. சாதம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்து நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் உள்ள சேர்த்துக்கலாம். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அந்த சாதம் வந்து அதிகமாக நம்ம கலந்து வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னொரு வெங்காயம் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை நீளவாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, அது காரம் இருக்காது. அதனால ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நீங்கள் வந்து சாதத்தில் உப்பு சேர்த்துருந்தீங்க அப்படின்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இல்லை கரெக்டாக இருந்தால் கூட உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் சாதத்தில் உப்பு எதுவும் சேர்க்கல, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம சாதத்தை கலந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா கலந்து விட்டால் தான் இந்த பூண்டோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க.
இந்த மாதிரி பூண்டை பச்சையாக தட்டி உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுற இல்லைங்களா? இப்போ கொஞ்சம் கூட பூண்டோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்குங்க. இல்லை உங்களுக்கு வந்து வேறு மாதிரி வேணும் அப்படின்னா பூண்டை லைட்டாக எண்ணெயில் வதக்கி நீங்கள் தட்டும்போது உள்ளே சேர்த்துக்கலாங்க. அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். பட் ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சாதமெல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா எப்பவுமே ஒரே மாதிரி குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.